இன்னொன்று இருக்கி ஹலால காசிதான் வயல வித்து போட்டு உழைச்சி கடை உட வச்சாரு கடை வச்சதெல்லாம் வியாபாரம் ஏமாத்தி பொய் ஒரிஜினல் பார் ஒரிஜினல் சாமான் அங்க பார்த்தா சைனாவுடைய சாமான் ஏமாத்துறது நல்ல பழம் அடுத்தது எம்பார் உள்ளுக்கு ரெண்டு அழியின பழத்தை பூத்தி வைப்பார் மீன் ரத்தம் ஒழுகுதோ என்று சொல்லுவார் அங்க ரத்தத்தை ஊத்தி ஒழுக வைத்து மீன்பிக்கிறார் சகோதரர்களே பழைய மீன் ஆனா புதுசாக மாத்துகிறார் ஏமாத்துகிறார் காசிக்காக அண்டே அண்ட ஒரு பத்து ரூபா கட்டிக்க வேண்டி நபி என்ன சொல்லியிருந்தாலும் தூக்கி சொ அவர வியாபாரத்தை தான் நபி சொன்னாங்க இந்த உடம்பெல்லாம் சொருக்கம் போக முடியாது இவர்கள் எல்லாம் நரகத்தில வெந்தி நரகத்தில் தண்டிக்கப்பட்டு அதுக்குத்தான் இந்த உடம்பு பொருத்தமணி சலசலன் சொன்னார்கள் சகோதரர்களே பெரியவர்களே எத்தனை வியாபாரம் ஒரிஜினல் தங்கம் இருபத்தி கர காதிப்பு எழுதியும் கரட் பதினெட்டு கரட்டெல்லாம் எழுத்து எத்தினே ஏமாத்து ஐநூறு கம்பி வாங்கினோம் எஸ் எல் கேட்டோம் கேட்டோம் லங்காட்டோர் சாங்கன்று கேட்டோம் அதுக்குள்ள ஒரு நூறு எஸ்ஆர் பூத்துறது அதுல கொஞ்சம் லாபம் பெறுமே இப்படி இப்படி எத்தனை ஐத்தங்கள் எத்தனை ஏமாத்துக்கள் எத்தனை அனாச்சாரங்கள் எத்தனை அநியாயங்கள் பிஸ்னஸ் செய்கிறாங்க சகோதரர்களே ஆனால் சூரத்தை பார்த்தா ஹாஜா முஹிதீன் திஸ்தி ரஹமத்தில் ஐந்து தோத்துருவாங்க அப்படி அவ்வளோ அல்லாண்டு தான் விற்கிறான் அவ்வளவும் பொய் அவ்வளவும் ஏமாத்தி சத்தியமா சொல்கிறேன் எங்க சகோதரர்களே இப்படி எத்தினை விடயம் உண்மையில் சொல்ல லாபமே இல்லாம உங்களுக்கு தார ஆனால் அங்கே லாபம் இருக்கி அது சும்மா ஒரு பொய்யை சேர்க்குற ரசூலுல்லாய் சல்ல லாவல் சொன்னாங்க லா எதுகுலு ஜென்னத்த ஜெசதுன் இப்படி எல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தி உழைச்சி மக்கள்கிட்ட இந்த புரோக்கர்மார் மார் நல்லத பொய்யங்க கெட்டதாக்கிற கெட்டதை நல்லதாக்கிற கொஞ்சம் ஒரு பைசாக்காக புரோக்கர்மார் எத்தனை எத்தனையா நியாயங்க இதே போல கல்யாண புரோக்கர் மார் சுபாங்க ஒரிஜினல் புள்ளங்க மூணு பேரை லவ் பண்ணிருக்கும் அதெல்லாம் மறைச்சிருவான் சகோதரிகளை குட்டிகாரன் அதை மறைச்சி நல்ல மாப்பிள்ள கிடைக்க மாட்டா முந்திக்கோங்க நிறைய பேர் ஓடர் எம்பான் அவன் ஒரு தூர்க்காரனாக இருப்பான் இத்தினை பொய் சொல்லி பைசாக்காக காசிக்காக எத்தனை விளையாட்டுகள் சகோதரர்கள் என்ற நீங்கள் அதிகம் பேர் வியாபாரிகளாக இருப்பீர்கள் சகோதரர்கள் இவங்க எல்லாரும் என்னதான் பெல்டி அடிச்சு கௌபாக்குள்ள போய் பூந்து யவா யா எல்லாம் திரும்பியும் பார்க்க மாட்டான் இவ்வா எவ்வளவு கத்தினாலையும் சரி பிரசசான்னு சொன்னாங்க மல்பெஷு ஹராம் மஷ்ரபு ஹராம் மத்தாம் ஹரா நீ குடிக்கிறது ஹரா உன்றது ஹரா உடுக்குற உடுப்பே ஹரா உண்ட துவா கபுலாகும் என்று நினைக்கிறேயா என்று சல்லு சொன்னார்கள் அல்லாஹின் நல்லாடியார்களே பயந்து கொள்ளுங்க யாராவது வியாபாரி ஒரு சொல்ல என்ன வியாபாரத்தில் ஹராம் இதுவரைக்கும் இல்லை எத்தனை பேர் சொல்ல முடியும் சகோதரர்களை இருக்கிறாங்க நல்ல மக்கள் இல்லைன்னு சொல்லலை அதனால நபி சொன்னாங்க அத்தஜார் இந்த வியாபாரிகள் எல்லாம் பிஸ்னஸ் மேன் அண்ட் இங்கிலீஷில் சொல்லுவாங்கள்ல இவங்க எல்லாம் பாவிகள் என்று செலவாளர் சொன்னாங்க ரெண்டு பேரை தவிர இல்லை பர்ரவ சதக் உண்மையும் நேர்மையும் வியாபாரத்தில் உண்மை நேர்மை இது அத்தனை பேரும் அங்க அபுஜா உத்துபா உமையாவோட தான் ஒழுப்பப்படுவாங்க என்றும் சலலாசன் தெளிவாக சொல்லிட்டாங்க நஷ்டமோ லாபமோ உண்மைக்கு உண்மையான வியாபாரி ஆனா உண்மையை சொல்றார் இந்த வியாபாரிகள் கொஞ்சம் பேரு தான் இவங்க நபிமார்களோட ஒழுப்பப்படுவாங்க சலலாசன் சொன்னாங்க சுபா நல்லா ஆக மெலான பெரியோர்களே கணவான்களே அல்லாவை பயந்து கொள்ள வேண்டும்